Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தன்னுடைய பாவங்களை மறைக்கிறவனின் வாழ்க்கை வளம் பெறாது. ஆனால் ஒருவன் தன் பாவங்களுக்கு வருந்தி தன் பாவங்களை ஒப்புக்கொண்டு தவறு செய்வதை நிறுத்திவிட்டால் தேவனிடத்திலிருந்து இரக்கம் பெற்று வாழ்க்கையில் வளம் பெறுவான். பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் மனம் திரும்பி அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து நம் பாவத்தை அறிக்கையிட்டால் கர்த்தர் நமக்காக நம் பாவத்தை மன்னித்து நம்மை என்றென்றைக்கும் ஆசீர்வதித்து வழிநடத்துவார். நாம் அனைவரும் பாவம் செய்யாமல் அவருடைய பிள்ளைகளாய் நடந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்வோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.